ஆ.
மகாகணபதியின் பூஜைக்கான ஸ்வரூபங்கள் ஐம்பத்தி ஒன்று. புகழ்பெற்ற மகாகணபதி நாமங்கள் பதினாறு. சுமுகஸ்ச ஏகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணகः லம்போதரஸ்ச விகடः விக்னராஜோ விநாயகः தூமகேதோ கணாத்யக்ஷः பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ணः ஹேரம்பா ஸ்கந்தபூர்வஜः கலா சம்யானி நாமானி யக்படே ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. மகாகணபதியின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மேவ சமானய ஸ்வாஹா. மகாகணபதிக்கு பிடித்த நைவேத்தியம் லட்டு மற்றும் மோதகம் அல்லது கொழுக்கட்டை. வழக்கத்தில் உள்ள மகாகணபதி வல்லப கணபதி என்று பெயர். மகாகணபதியின் விரதங்கள் இரண்டு. வளர்பிறையில் வரும் சதுர்த்தி, அதாவது ஜன்ம சதுர்த்தி, தேய்பிறையில் வரும் சங்கடஹர சதுர்த்தி இரண்டும் முக்கியமான விரதங்களாகும். மகாகணபதியை சுலபமாக நாம் கிடைக்கக்கூடிய அருகம்புல் மற்றும் எருக்கம்பூவால் கூட அர்ச்சி அர்ச்சித்து அருள் பெறலாம். மகாகணபதியின் காயத்ரி தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கங் கணபதயே நமஹா என்னும் இந்த மூல மந்திரத்தை ஒரு நாளைக்கு நியமப்படி ஒரு லட்சம் ஆவருத்தி செய்தால் நாற்பத்தெட்டு நாட்களில் மகாகணபதியை நாம் உணரலாம். சிறுவர்களுக்கான கணபதி ஸ்லோகங்கள். மூஷிக வாகன மோதக ஹஸ்தா சாமர கர்ணா விளம்பித சூத்ர வாமன ரூபா மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கஜானனம் கஜானனம் கற்பக விருட்ச ஸ்வரூபிணம் வக்ரதுண்டமகம் பஜே. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்ரம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. இந்த வடமொழி ஸ்லோகங்களுக்கு அப்புறம் விநாயகர் அகவல் ஔவையாருடையது புகழ்பெற்றதும் ஆகும். இவைகளை கொண்டு நாம் பூஜை செய்து மகாகணபதியின் அருளை பெறலாம்.